ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பழனி ரொம்ப ரொம்ப பாவம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பழனி அளவுக்கு யாருமே பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லி ஆகணும். பழனி இந்த அளவுக்கு வந்து பிரச்சனைகள் வரும்னு தெரிஞ்சிருந்தா அவர் கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ சுகன்யா வச்சு அவருக்கு பிரச்சனைகள் அதிகமாகிட்டு இருக்குது. சுகன்யா எதுக்குமே கொஞ்சம் கூட பொறுத்தே போக மாட்டேங்கிறாங்க. பொறுத்து போகிறது என்னங்க, அவங்க வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமையாக பேசக்கூட மாட்டேங்கிறாங்க. அதுவே நம்ம பழனிவேலுக்கு ரொம்பவே கஷ்டத்தை கொடுக்குது. அவர் வந்து எப்போவுமே குடும்பத்தோட தன்னுடைய அக்கா குடும்பம் அவர் அப்படின்னு ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தார். அந்த ஆசையில் பார்த்தீங்கன்னா இவங்க சுகன்யா வந்து ஒரு மிகப்பெரிய ஆப்பை வந்து வைக்கிறாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அந்த உண்மை இப்போ பழனிவேலுக்கும் புரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனாலேயே அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த குடும்பம் எப்படியாவது பிரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே பயந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. இருந்தாலும் ஓகே, கொஞ்ச நாளில் எப்படியாவது சுகன்யா மாறிடுவா, அவளை நம்ம மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு சின்ன நம்பிக்கையை வர வச்சுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அவங்களோட வாழ்ந்துட்டுருக்காரு. என்னதான் இருந்தாலும் கல்யாணம் பண்ணிட்டோம், கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாவது அவங்கள மாற்றிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை பழனிவேலுடைய மனசில் இருக்குது. பட் அவருடைய நம்பிக்கை பார்த்திங்கன்னா முற்றிலுமாக அது நம்ம சுகன்யா விஷயத்தில் பலிக்காது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவங்க வந்து அதுக்கெல்லாம் செட் ஆகுற ஆளே கிடையாதுங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான், அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது மட்டும்தான் சரி. பணம் பணம் இருக்கு இல்லையா, பணம் இருக்கிறது மட்டும்தான் சரி. பணம் இல்லை அப்படின்னாலே அவங்க வந்து தப்பு தான், அவங்க வந்து கண்டிப்பாக தப்பு தான் பண்ணுவாங்க அப்படின்ற கேரக்டரில் தான் அவங்க வந்து இருக்கிறாங்க. ஸோ இதுதான் இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. ஸோ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தடவையுமே வந்துட்டு பழனிவேலுக்கு இந்த மாதிரியே பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அவர் ரொம்பவே உடஞ்சி போயிடுவார் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. பட் இருந்தாலும் பழனிவேலுக்கு இப்படி தான் நடக்குது அப்படின்றது நமக்கே ரொம்ப ரொம்ப வருத்தமாக தாங்க இருக்குது. இப்போ ஒவ்வொரு எபிசோட்லேயுமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிரச்சனைகள் வர்றதை விட பழனிவேலுக்கு பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்கும். பட் பழனிவேலுக்கு தான் பிரச்சனைகளை டேரக்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ இன்றைக்கி எபிசோட்லேயும் பார்த்தீங்கன்னா சுகன்யா கூட இவர் வந்து எங்கே கிளம்புறாரு அப்படின்னா சினிமா தியேட்டருக்கு கிளம்புறாரு. கிளம்பும் போது இந்த பாண்டியன் ஒரு இம்சை, அவர் வந்து வெறும் முந்நூறு ரூபாயை கொடுத்து சினிமாவுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவரை மாதிரி ஒரு ஆளை நம்ம பார்த்ததுண்டா அப்படின்ற மாதிரி இப்போ அவர் வந்து ரொம்பவே கம்மியான அமௌண்ட்டை கொடுத்து இதில் சினிமாவுக்கு வேற போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாரு. ஸோ இது ரொம்ப ரொம்ப நமக்கே வருத்தத்தை தான் கொடுக்குது. இப்படி ஒரு அமௌண்ட்டில் எந்த ஒரு கப்புள்ஸாலையும் சினிமாவுக்கு போயிட்டு வர முடியாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. பட் பழனிவேல் அப்பையும் ரொம்பவே அமைதியாக என்ன பண்ணுறாரு, அந்த பணத்தை வாங்கிட்டு அங்கேருந்து வந்துட்டார்.
அதே மாதிரி இங்கே வந்து அவங்கள கூப்பிட்டுட்டு சந்தோஷமாக சினிமாவுக்கும் கிளம்புறாரு. ஆனால் போகிற இடத்துல பிரச்சனை ஆகுது. வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம குமாரும் அரசியும் ரோட்டில் நின்று ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ முதல்ல நேரில் பேசிகிட்டு இருந்தாங்க. அதற்கப்புறம் பல நம்ம குமாரவேல் வந்து நானே உன்னை வீட்டில் விட்டுறேன், நீ என்ன பண்ணு என் கூட வா, வந்து நான் உன்னை இங்கே வந்து ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள வந்து கூட்டிகிட்டு வராங்க. ஸோ இப்போ வேறு வழி இல்லாமல் அரசியும் குமார் கூட வர்றாங்க. அவங்களுக்கு பயம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இருந்தாலும் வேறு வழி இல்லை, அவர் கூப்பிட்றாரே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, வர்றாங்க. அப்போ குமாரவேல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா உட்கார வச்சு பேசிட்டு ரோட்டில் நிற்க வச்சு பேசிகிட்டு இருக்காரு, இளநீ வாங்கி கொடுத்து. அந்த டைமில் நம்ம சக் பழனிவேலும் சுகன்யாவும் ரோட்டில் கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. சித்தப்பா ரோட்டில் போகிறாரு, இரு நான் சித்தப்பா கூப்பிடட்டா நம்ம பேசுவோமா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அச்சச்சோ வேறு வேணையே வேண்டாம், அவ்வளோதான் எங்கள் வீட்டுக்கு அப்படியே தெரிஞ்சிரும், தெரிஞ்சிடுச்சுன்னா என்னால் அந்த பிரச்சனைகளெல்லாம் ஃபேஸ் பண்ணவே முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி ரொம்பவே பயப்படுறாங்க. சரி சரி நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ இவங்க பைக்குக்கு கீழே உட்காந்துடுறாங்க. உட்காந்து ஒளிஞ்சிருக்காங்க. ஒளிஞ்சிட்டு ஐயோ அவங்க போயிட்டாங்களா, போனதுக்கப்புறம் சொல்லுங்கள், போனதுக்கப்புறம் நான் எந்திரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதற்கப்புறம் அவங்க நம்மளை கிராஸ் பண்ணிட்டாங்க போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவங்க போனதுக்கப்புறம் தான் அரசி எந்திரிக்கிறாங்க. ஆனால் சுகன்யா அவங்கள பார்த்துடுறாங்க. அரசி ரோட்டில் நிற்கிறத சுகன்யா கவனிச்சிடுறாங்க. அப்போ ஐயோ அத்தை பார்த்துட்டாங்க, அப்போ சொல்லிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லை சுகன்யா அத்தை வந்து எப்போவுமே நம்ம பக்கம்தான், அதனால் கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க, நீ பயப்படாத அப்படின்ற மாதிரி இவரும் சொல்கிறாரு. ஓகே சொல்லாத வரைக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பெருசாக எதுவும் ரியாக்ட் பண்ணலை. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இப்போ வீட்டுக்கு வந்தோடனே கோமதி கேட்குறாங்க, என்னடி இது இவ்வளோ லேட்டாக வர்ற, வழக்க உனக்கு எத்தனை மணிக்குடி காலேஜ் முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. மூணு மணிக்கு காலேஜ் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அப்போ இவ்வளோ நேரம் நீ என்ன பண்ணிகிட்டு இருந்த, எங்கே இருந்த, நான் உன்னை என்ன சொன்னேன், நீ வந்து காலேஜ் முடித்தோடனே வீட்டுக்கு வரணும்னு நான் உன்னை சொல்லியிருக்கேனா இல்லையா, நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு இவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் வர்ற அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. இல்லைம்மா எனக்கு நான் கொஞ்சம் வேலை இருந்தது, நான் வந்து இந்த மாதிரி ஒர்க்காக இருந்துட்டேன், ஸ்பெஷல் கிளாஸ் இருந்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் என்னென்னமோ சொல்லி சமாளித்து பார்க்குறாங்க. ஆனால் நம்ம கோமதிக்கு அவங்க மேலே முழுமையான சந்தேகம் வந்துருச்சு. கோமதி வந்து நிறைய விஷயங்களில் இப்போ வந்து அவங்கள சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கே புரியுது இவங்க பண்ணுறது எல்லாமே, அரசி பண்ணுறது எல்லாமே தப்பு, அவங்க வந்து நிறையா விஷயங்களை மறைக்கிறாங்க அப்படின்ற விஷயம் கோமதிக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் வீட்டில் இருக்கிற எல்லாரும் மீனாவாக இருக்கட்டும், ராஜி, இவங்க ரெண்டு பேரையுமே சப்போர்ட்டு கூப்பிட்றாங்க.
கூப்பிட்டு பாருங்க, நீ என்ன போய் அம்மா எதுக்கு இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, நீங்களே சொல்லுங்களேன், நான் அந்த மாதிரியெல்லாம் பண்ணுவேனா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன உடனே நம்ம மீனாவும் ராஜியும் நம்பிடுறாங்க. நம்பிட்டு ஏன் ஏன் அத்தை இப்படி பேசுகிறீங்க, நம்ம அரசி அப்படிலாம் பண்ண மாட்டா அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சொல்லும் போது இவங்களாலையும் ஒன்றும் பண்ண முடியல, மன்னிச்சிடுறாங்க. மன்னிச்சு சரி விடு, இதுக்கப்புறம் ஆனால் நீ இதே மாதிரி லேட்டாக வந்தேன்னு வச்சுக்கோ, உன் கிளாஸ் படிக்கிற பொண்ணு அவளாம் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துட்டாளாம், நீ மட்டும்தான் இப்படி லேட்டாக வர அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. ஓகே, இப்போ இங்கே வந்து இவ்வளோ தான் காமிச்சாங்க. இதற்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பழனிவேல் வந்து சினிமா தேட்டருக்கு போயிட்டார். அவர் வந்து ஒரு சின்ன தேட்டருக்கு தான் கூட்டிகிட்டு போயிருக்காரு. உடனே அங்கே போனோடனே எதுக்குங்க இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நான் வந்து இல்லை சினிமாவுக்கு தாம்மா வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இந்த தேட்டருக்கா, இந்த தேட்ரு சின்னதால் இருக்குது, இங்கே நம்ம மாலில் இருக்கிற நாலு பெரிய தேட்ரு இருக்குல்ல, அங்கே கூட்டிகிட்டு போங்க என்ன அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே இப்போதைக்கு போக முடியாதுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எதுக்கு ஏன்னு சொல்லுங்கள், அங்கே தான் நமக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், இங்கே இருக்கிற ஆளுங்களெல்லாம் பாருங்கள், இவங்களோட உட்காந்து நான் சினிமா பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்லி கோவப்படுறாங்க. இப்போ எனக்கு அங்கே போகணுன்னா என்கிட்ட அமௌண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் ஃப்ராங்காக சொல்லிடுறாரு. என்கிட்ட த்ரீ ஹண்ட்ரட் தான் இருந்தது, அதே நூறுரூபாய்க்கு பெட்ரோல் போட்டாச்சு, இப்போ மீதி டூ ஹண்ட்ரட் தான் இருக்குது, அதனால் இங்கே தான் என்னால் டிக்கெட் எடுக்க முடியும் அப்படின்றத சொல்லிடுறாரு. இப்போது அப்போனா மீதி நாற்பது ரூபாய்க்கு தான் கூல்ட்ரிங்க்ஸு ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம வாங்க போகிறோமா அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்ன உடனே ஆமாம் அப்படின்ற மாதிரி பழனிவேல் ரொம்பவே சோகமாக சொல்கிறாரு. இப்போ இவங்களால் இதை தாங்கிக்கவே முடியல, ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. என்னடா இது இப்படி பண்ணுறாங்களே, சரி இதெல்லாம் ஒரு குடும்பமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. இதெல்லாம் வந்து பாண்டியனால் மட்டும்தான் இவங்களுக்கு நடக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். பாண்டியன் தான் இதற்கெல்லாம் ஒரு முக்கியமான காரணம். பாண்டியன் மட்டும் சரியாக இருந்தார், ஒரு சில விஷயங்களை அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் பாண்டியன் என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் சரி புரிஞ்சிக்கவே மாட்டார். ஸோ அங்கேயே வச்சு சுகன்யா என்ன பண்ணிடுறாங்க, நம்ம பழனிவேலை ரொம்பவே அசிங்கப்படுத்துகிற மாதிரி திட்டி விட்டுறாங்க. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லையா, பாக்கெட்டில் ஒரு பைசா இல்லாமல் நீங்களாம் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, ஒரு பைசா இல்லைன்னா எப்படி நீங்களாம் ஒரு பொண்ணை பார்த்து இப்படி மொதல் கல்யாணம் பண்ணுறீங்க, எந்த தைரியத்தில் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அதே மாதிரி பொண்டாட்டி இப்படி வெளியில் கூட்டிகிட்டு வர்றதுக்கு கூட வக்கு இல்லை அப்படின்னா எதுக்கு கல்யாணம் பண்ணுறீங்க, நான் போய் இந்த சக்திவேல் மாமா சொன்னதை நம்பி உங்களுக்கு போய் கழுத்தை நீட்டினேன் பாருங்கள், என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க.
இருந்தாலும் இப்போதைக்கு பழனியால் ஒன்றும் பண்ண முடியல, பேச்சு மட்டும்தான் வாங்க முடியுது. ஏன்னா அதற்கு முக்கியமான காரணம் பாண்டியன் தானே. பாண்டியன் தான் எல்லா தவறுகளையும் பண்ணுது. ஆனால் அதற்கான தண்டனை அனுபவிக்கிறது பழனிவேல். ஸோ பழனிவேல் ரொம்பவே பாவம் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. பட் இருந்தாலும் அவர் இடத்துல இருந்து பார்க்கும்போது அவர் பண்ண விஷயங்கள் எல்லாமே சரிதான் அப்படின்றது தான் நமக்கு புரிய வருது. பழனிவேல் வந்து கல்யாணம் அப்படின்ற ஒன்று பண்ணணும் அப்படின்றதுக்காக பண்ணிக்கிட்டாரு. பட் இப்போ வந்து ரொம்பவே வருத்தப்படுறாரு. அவரை அவரை வந்து நம்ம முழுமையாக இந்த இடத்துல தவறு சொல்லவே முடியாது. ஸோ பழனிவேல் ரொம்ப ரொம்ப பாவங்க. இதில் வந்து முழுமையான தவறு யார் பக்கம் அப்படின்னா பாண்டியன் பக்கம் மட்டும்தான் இருக்குது. ஸோ இதற்கப்புறம் அரசி எப்படி மாட்ட போகிறாங்க அப்படின்றத நோக்கி தான் கதை நகர்ந்துக்கிட்டு இருக்குது. அரசி மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களா அப்படின்றது நமக்கு கொஞ்சம் கூட இப்போதைக்கு ஐடியாவே இல்லை. ஏன்னா அவங்க இப்போதைக்கு உடனே மாட்டிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உடனே மாட்டுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. பட் இன்னும் கொஞ்சம் எபிசோட்ஸ்லேயே அவங்க வந்து கண்டிப்பாக மாட்டிக்க தான் போகிறாங்க. அதற்கப்புறம் குடும்பத்துக்குள்ளே இருக்கிற சண்டை இன்னும் பெருமளவில் ஆகுமே தவிர இவங்க நினச்ச மாதிரி குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அரசியை வந்து ஏமாற்றணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் சுகன்யாவும் அந்த நம்ம குமாரவேலும் என்ன பண்ணாங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் அவங்கக்கிட்ட பொய்யா பேசி பேசி அவங்கள வந்து என்ன பண்ணிட்டாங்க, நிறைய விஷயங்களை நம்பவே வச்சுட்டாங்க. நம்ப வச்சு இப்போ கடைசியில் அவங்கள வந்து ரொம்பவே கழுத்தறுத்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, ஏமாற்றிட்டாங்க. ஸோ இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் இவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.